வணக்கம், வாங்க welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் இலை கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். பூவரசு இலையில் செய்வாங்கல்ல கிராமங்களில், இது ரொம்ப ஃபேமஸ் இந்த கொழுக்கட்டை. விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ஸ்பெஷலாக செய்வாங்க. இது இது வந்து புழுங்கல் அரிசியில் தான் செய்வாங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த பூரணமும் இந்த புழுங்கல் அரிசியில் செய்கிறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம இதை எடுத்துருக்கிற அளவு என்னென்னா, அரை கிலோ புழுங்கல் அரிசி, வீட்டு வீட்டில் சாப்பாட்டு அரிசி எடுத்திருக்கேன் நான். இதுக்கு வந்து கால் கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வெல்லம், பாகு வெல்லமும் நார்மலாக யூஸ் பண்ணுற வெல்லம். இது வந்து ஒரு மூடி தேங்காயில் பாதி அளவு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான ஏலக்காய், உப்பு தேவையான அளவு. இதை வந்து நான் கடலை பருப்பை வந்து கால் கிலோ அளவு கடலை பருப்பை எடுத்து இந்த மாதிரி அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஊற வச்சு வேக வச்சு இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எடுத்துருக்கிற அரிசியை கூட நீங்கள் அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாலேயே ஊற வச்சிடணும். கடலை பருப்பும் அரிசியும் முன்னாலே ஊற வச்சு ரெடியாக வச்சுக்கணும். இதை வந்து கிரைண்டரில் போட்டு ஆட்டணும். கிரைண்டரில் போட்டு நான் ஏற்கனவே ஆட்டி க்ளீ வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப நைஸாக ஆட்டணும். ரொம்ப இந்த மாதிரி குறை குறைன்னு இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக ஆட்டணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக இந்த மாதிரி ஆட்டிக்க போகிறோம். ஏன்னா நம்ம இந்த மாவு வந்து வதக்கி தான் செய்ய போகிறோம். அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகம் போனால் கூட கவலை இல்லை. இப்போ வந்து நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சிடலாம். பற்ற வச்சு நம்ம அந்த வெல்லத்தை வந்து காய்ச்சிடலாம். ஃபஸ்ட்டு கரைச்சி கரைக்கணும். பாகு காய்ச்ச வேண்டியதில்லை, கரைக்கிறோம். ஏன்னா இதில் வந்து நிறைய மண் தூசியெல்லாம் இருக்கும். அதனால் நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா போதும். இது கரையிற அளவு. இது நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. கரைஞ்சா போதும், பாகுலாம் காய்ச்ச வேணாம்.
வெல்லத்தில் இருக்கிற டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறது தான் கரைக்கிறோம்.
வெல்லத்தில் தூசு நிறைய இருக்கும்ல, அதனால நம்ம வந்து அதை கரைச்சி வடிகட்டிக்கிறோம். இந்த மாதிரி ஒரு மெட்டல் ஃபில்ட்ரு. அதே பாத்திரத்தை நம்ம கழுவிட்டு இந்த வெல்லத்தை வந்து நம்ம அந்த பூரணம் செஞ்சிடலாம். அடுப்பை நல்லா பாத்திரம் நல்லா காஞ்சோடனே இந்த கடலை பருப்பு வந்து நான் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் கிட்டத்தட்ட ஊற வச்சு அப்புறம் குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் போட்டு வேக வச்சு தண்ணி இந்த மாதிரி ஃபில்டரில் வடிகட்டி வச்சுருக்கேன் நான். ஏன்னா நம்ம பூரணம் வந்து தண்ணியாக ஓடிடும், அதை வந்து வதக்கணுங்கிறதுக்காக வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த இதில் உள்ள ஈரம்லாம் போன பிறகு நம்ம வந்து அதை ஏன்னா அந்த பருப்பில் வந்து ஈரம் இருக்கக்கூடாது, அதனால் வதக்கிடுறது. வதக்கிட்டால் நல்லாயிருக்கும். இது நல்லா வேக வச்சுருங்க. நல்லா இதை வந்து ஒரு மத்து வச்சு அப்படியே இது அழுத்தி விட்ருங்க. ஏன்னா நல்லா வெந்துருச்சு. ரொம்ப மாவாக இல்லாமல் ஒன்று ரெண்டுமா இருக்கணும். நல்லா வெந்துருச்சு. அது ஈரமும் நல்லா இதாகிடுச்சு, ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பாக்கு வந்து இதில் ஊற்றலாம். அதான் அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த இதில் இருக்கிற வெள்ளை பாகு வந்து இதில் ஊற்றிடலாம். இது வந்து கொஞ்சம் நல்லா வத வதக்கிடணும். இது ஈரம்லாம் இதாக இந்த வெள்ளம்லாம் இதில் சேர்ந்துடணும். நம்ம கரைச்சி வச்சுருக்கிற வெல்லம் வந்து இதில் அந்த மேஷ் ஆகிடணும் நல்லா. இது வந்து தண்ணி கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து வதங்கிடும். அது ஈரம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொழுக்கட்டை உள்ளே பூரணம் வைக்கிறப்ப தண்ணி வந்து ஓடும். இது நல்லா வதக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் வதங்கணும் அது. இப்போ நம்ம இந்த ஏலக்காய் பொடிச்சு வச்சுருக்கோம்ல, ஒன்று ரெண்டாக உடச்சி வச்சுருக்கிற ஏலக்காயை போட்டுக்கலாம். இது வந்து ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். ஸ்வீட்டை வந்து தூக்கி கொடுக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த தேங்காயை போடலாம். முன்னாலே தேங்காய் போட்டு வதக்கினோம்னா ஒரு மாதிரி ட்ரை ஆகிடும் தேங்காய். இதுனா ஜூஸியாக இருக்கும். நம்ம உருட்டுற பக்குவம் வர மாதிரி நம்ம இதை வந்து இந்த பூரணத்தை ரெடி பண்ணிக்கணும். ம் நீங்கள் கடலைப்பருப்பு வந்து ரொம்ப மிக்சிலெலாம் போட்டு அரைக்க வேண்டியதில்லை. நீங்கள் நல்லா வேக வச்சுட்டு மசிச்சாலே போதும். ஒன்று ரெண்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்துடுதுல்ல, அதனால் இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரு சைடு எடுத்து ஆற வச்சிடலாம். அதை இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து இதை இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இப்போ நம்ம மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். இப்போ வந்து இன்னொரு ஒரு பாத்திரத்தில் இப்போ வந்து இது வாணல் வந்து நல்லா சூடான பிறகு கொஞ்சமாக ஒரு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து இந்த மேல் மாவில் கொஞ்சம் உப்பு போட்டு அரைச்சிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு அரைங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சோண்டு ஒரு பிஞ்ச் அளவு உப்பு போட்டுக்கலாம். இது பாத்திரம் காயிட்டும். வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஏன்னா அந்த மாவு வதக்கிறதுக்காக. இப்போ வந்து இதில்
Three
இந்த மாதிரி பாத்திரத்தில் ஒட்டாத அளவுக்கு நம்ம கிண்டிக்கணும் மாவை. இந்த எண்ணெய் அளவு குழிவாக இருக்கிறதா வச்சு பார்த்து வே இது பண்ணிக்கோங்க. இது கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி இதே மாதிரி நல்லா மாவை வந்து வதக்கிடுங்க. ரொம்ப வேக வேண்டியதில்லை. அந்த மாவு வந்து இந்த மாதிரி கட்டியாக இருந்தால் போதும். தண்ணியாக இருக்குல்ல, அதனால் இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி மாவு வந்து இந்த மாதிரி கட்டி ஆயிடணும். கட் திக்காயிடுச்சு அப்படின்னா நம்ம தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடியெல்லாம் பிடிக்காது. நல்ல ம எண்ணெய் ஊற்றிருக்கனால அடி பிடிக்காது. மாவு வதக்கி ரெடியாக வச்சுக்கணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த இலையில தட்டுறதை பார்க்கலாம். கொஞ்சம் சூடு ஆறணும். ஒரு சின்ன உருண்டை அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி க எண்ணெய் வச்சுக்கோங்க கையில். எண்ணெய் அப்பப்போ தொட்டுட்டு ரொம்ப மெலிசாக தட்டலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை வந்து. இப்போ நீங்கள் பச்சரிசி கொழுக்கட்டையை விட இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் நல்லாயிருக்கும். எல்லோரும் சாப்பிட்லாம். சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் நல்லாயிருக்கும்.
steam food.
ம் கரண்டி எடுத்து இப்படி வச்சு இப்படி மடக்கிடணும். நீங்கள் பூ பூவரசு இலை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வாழை இலையிலையும் வாழை இலையை வந்து கட் பண்ணிவிட்டு செய்யலாம். சின்ன அளவு எடுத்துக்கோங்க. உருண்டை வந்து கம்மியாக எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பச்சரிசியில் மாவில் செய்கிறதுல வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். அது இதில் வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் கொழுக்கட்டை. நீங்கள் தட்டுறதுக்கும் சிரமம் இருக்காது. இந்த இலையில வாழை இலையிலையோ அந்த மாதிரி இலையில தட்டுறப்ப கொழுக்கட்டை வந்து எந்த ஒரு விரிசல் இல்லாமல் நல்லா வரும்.
நல்லா க்ளோஸாக முடிக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. இது வந்து மாவு நல்லா வதக்குனதுனால கையில் ஒட்டாமல் நல்லா வரும். இது இந்த மாவு நம்ம பூரணம் வந்து மீந்துருச்சுன்னா கவலைப்படாதீங்க. வே ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன், சுழியம் வீடியோ, சுழியம் எப்படி செய்யறதுன்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த மா இந்த பூரணத்தை உருட்டிட்டு அதே மாதிரி சுழியம் செஞ்சிடலாம். மைதா மாவோ இல்லை நீங்கள் வீட்டில் இருக்கிற இட்லி மாவோட கலந்து செஞ்சுக்கோங்க, வேஸ்ட் இல்லை. இதே இந்த சுழியனோட ப்ராசஸும் இதே தான். இந்த பூரணம் இதே மாதிரி தான் அதுவும் செய்யணும். நல்லா ம் கொஞ்சோண்டு மைதா மாவை கரைச்சிட்டு
மைதா மாவில் செய்கிறது தான் பெஸ்ட்டு. இதை உருட்டி அப்படியே அதில் போட்டு
இதை உருட்டி அதில் மா மாவில் முக்கி போட்டு சுழியனாக செஞ்சுருங்க. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எல்லாம் முடிச்சாச்சு. நம்ம இட்லி பானையில் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே பாத்திரம் சூடாகிட்டு வந்து இதில் வந்து நல்லா ஹீட் ஆகி ஆவி வரும்போது தான் இதை வந்து அடுக்கணும். அப்படியே ஒன்று மேலே ஒன்று அடிக்கிற வேண்டியதுதான். இந்த மாதிரி இலை கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிடலாம். இந்த இலையில உள்ள எசன்ஸ்லாம் இறங்கி இதில் மருத்துவ குணம் இருந்தனால தான் அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை இலையில செய்யணும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க.
வாழை இலையில செஞ்சோம்.
இலை கிடை இந்த மாதிரி இந்த பூவரசு இலை கிடைக்காதவங்க வாழை இலையை வந்து கட் பண்ணிவிட்டு இதே மாதிரி செஞ்சுங்க. கையில் ஒட்டாது, நல்லாயிருக்கும், செய்யறதுக்கும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இதை மூடி வச்சிடலாம். ஃபுல்லாக இதில் அப்படியே அடிக்கிடுங்க.
ம்.
பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு. வெந்தவொடனே பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா கொழுக்கட்டை வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டாச்சு. இப்போ நம்ம அந்த கொழுக்கட்டையை இதில் எடுத்து வைக்கலாம்.
இப்போ சுவையான இலை கொழுக்கட்டை தயாராகிடுச்சு. இது சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இன்னொரு ஆரோக்கியமான வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.